டாப்பான ரெண்டு பெரிய சைஸான ஆடை பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நல்ல பெரிய சைஸான ஆடு ரெண்டு ரெண்டும் எப்படி பல்லுங்கய்யா?
ஆமா ஆமா ஆமா. ஆ, பல் நல்லா இருக்கு.
பல்லு எப்படிங்க? ரெண்டும் பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா, மூ- மூணு மா ஆறு மாதம் அஞ்சு மாதம் ஜனம் இருக்கு.
ரெண்டுமே எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
அடுத்த மாதம் ஏன்றோம், அடுத்த மாதம் ஏன்றோம்.
அஞ்சு ரெண்டுமே அஞ்சு மாசம் சனை தான் அப்படிதானே? சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
முப்பத்தி ரெண்டாயிரம் அழைச்சோம்னா, முப்பத்தி ரெண்டாயிரம் அழைச்சோம்னாப்புல.
என்னங்கய்யா? முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க ரெண்டு சேர்த்து.
ஆமா ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க கரெக்டா?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. ரெண்டு குட்டி ஆடா மூணு குட்டி ஆடாங்கய்யா?
செவன் டூட்டி தான் போடும்.
என்னங்கய்யா?
செவன் டூட்டி ஓடும்.
ரெண்டு ரெண்டு குட்டி போடும் அப்படிதானே? இப்படி ஆடு நம்ம பல் சேர்ந்த ஆடு வாங்கிட்டு போறோம், நம்ம கரெக்டா எத்தனை வருஷம் வச்சுக்கலாங்கய்யா?
நாங்க ரெண்டு ஒரு ஒரு ரீதி என்னவோ ஜோடியா வித்தாலும் விற்போம், வச்சிருந்தாலும் வைப்போம்.
ஓ வச்சாலும் வச்சுக்கிடுவியா அப்படிதானே?
ஆமா, வீட்டு
வீட்டுல என்ன எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? கடை கிடக்கு. சரி ஓகே. மேய்ச்சல் முறையா இல்ல மேய்ச்சல் முறை மட்டும் தான் அப்படி அப்படிதானே?
வீட்டு மேய்ச்சல் தான்.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆமாம், பல் நாலு.
பல்லு நாலு பல்லு எல்லாம் குறாலு தான் அப்படிதானே?
ஆமாம்
நல்ல சூப்பர் கலர், நல்ல புளியம்பு ஒரு கலர் அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு ரூபா சொன்னான், பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி
பதினாறு ரூபா சொன்னாங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு அதுக்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே?
முடியல.
எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆடு போய் ஒரு வாரத்துல ஈன்றும்.
ஆடு ஒரு வாரத்துல நீணும். ரெண்டு குட்டி போடுமா ஒரு குட்டி தான் போடுமா?
அது ஒத்த குட்டியா போடும்.
ஒத்த குட்டி தான் போடணும், ரெண்டு குட்டி போடாது அப்படிதானே?
அவன் ரெண்டு குட்டி போட்டு சொல்லத்தான் செய்வான்.
இந்த ஆடு வாங்கிட்டு போற நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இங்கயா?
வைக்கலாம் ரொம்ப நாள் எதுவும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு வச்சிருக்கலாம்.
ஆறு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே? இந்த ஆடோட சிறப்பு சொல்லுங்களேன்.
நம்ம ஆ ஆடு நல்ல ஆடுன்னு வாங்கியிருக்கு.
இந்த ஆடோட சிறப்பு சொல்லுங்களேன்.
நாட்டு கொடியா கொடியாடு
நல்ல ஆடு வாங்கி கொடியாடு ஆடு, நிறமான ஆடு அப்படிதானே? ஜம்முன் இருக்கு ஆடு. என்ன வளரும் அப்படிதானே?
பிற்காலத்துல நாலு பல்ல ஆடு விரியும். ஆடு கணக்கம்.
விரியும் இந்த ஜம்முன் இருக்கு அப்படிதானே? தப்பான ஆடு ஜம்முன்னு வாங்கிட்டு போறாங்க. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
ஆறே பல்லு தானே, ஆறு பல்லு தான்.
ஆ ஆறு பல்லு எல்லாம் எல்லாம் ஆடு தான் அப்படிதானே? குறாலு தான் அப்படிதானே?
ஆமாண்ணே, ஒரு ஆள் தானே.
எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
ஏன்னா ஒரு மாதம் தானே இருக்குண்ணே, ஒரு மாதம் தானே இருக்கு.
ஆ ஒரு வாங்கிட்டு போறீங்க.
ஏன்னா இருபத்தி ஆறு சொன்னாங்கண்ணே, இருபத்தி நாலு தான் முடிச்சிருக்கு.
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்? இருபத்தி நாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ரெண்டு ரூபான்னு குறைக்க முடிஞ்சிச்சு.
முதல்ல வந்து பெரிய முதலா இருக்க, எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் பிரதர்?
ஆமாண்ணே. ஏன்னா இது போன வருஷத்துலேருந்தே நம்ம முடிவாக இருந்தோம் எடுக்கணுன்ட்டு.
ஆ
இந்த வருஷம் இது கிடைச்ச மாதிரி விரும்புற மாதிரி கிடைச்சிச்சு.
விரும்பின மாதிரி கிடைச்சிட்டு அப்படின்னு எத்தனை ஆடு பார்த்திருப்பிய?
ஏன்னா நாங்கள் நிறைய சந்தைக்கு போயிருக்கோம்ண்ணே.
ம்
திருநெல்வேலி மானப்பாளையம் சந்தை, இங்கேயே நாலு தடவை வந்திருக்கோம்.
ஆ
எட்டாம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கேன்னா இப்படி ஆடு கிடைக்கல, இவ்வளவு பெரிய ஆடா கிடைக்கல.
இப்படி ஆடு கிடைக்கல.
இந்த டைம் தான் கிடைச்சிருக்கு.
ஆ, ரொம்ப நாள் தேடி இப்படிதான் கிடை இப்பதான்.
ஒரு டாப்பான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
கழுத்துல சொட்ட கட்டக்கான டாப்பான ஆடு.
ஆமாம்.
கிடப்பாலு ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆறு ஆறு மணிண்ணே.
ஆறு பல்லு குறாலு தான் அப்படிதானே?
ஆமாம்
மறி ஒண்ணுமே இல்ல, ஆடு மட்டும் தான் இருக்கு.
ஆமாம். ஆறு மாதிரி பிரித்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓ மறி கொடுத்தாங்க அப்படிதானே?
ஆமாம்.
மடி வந்து அப்படியே மாட்டுக்கா மாதிரிலாம் இருக்குண்ணே.
ஆ, மாடு கம்மாடு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ரெண்டு சொன்னாங்க. பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம். சரி ஓகே. நம்ம குட்டி இல்லாம வாங்கிட்டு வரையில நம்ம எப்படி நம்ம முதல்ல எடுக்க முடியும்? இளஞ்சனுக்கு வாய்ப்பு இருக்கா?
முதல்ல வ- அது ஆடு என்னைக்கு போய் விற்கும்.
ஆ ஓ பாலுக்காண்டி, வீட்டு பாலுக்காண்டி அப்படித்தானே?
வீட்டு பாலுக்காக வாங்கிட்டு போறேன். மா ஒரு.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆமாம், ஒரு ஒரு வெட்டி தான், ஒரு வெட்டி தான்.
ஆடு பல்லு எப்படி?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு குறாலு தான் அப்படிதானே?
ஆமாம், பொம்மரி.
மரி என்ன மரிங்கய்யா? பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ப பன்னெண்டு.
பன்னெண்டு ரூபா முடிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
ஏ ரெண்டு ரூபாய் தானே.
ரெண்டு பல்லு தானே? ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். மூணு சூப்பர் சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் விளாத்து
விளாத்தி குளத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
இந்த நாலு வாங்கி.
மொத்தம் இப்ப நாலு கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கல்யாண ஃபங்க்ஷன்.
ஓ, கல்யாண ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எல்லாம் காய் அடிச்ச கிடா தான் அப்படிதானே? கிடாலாம் பல்லு எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு ரெண்டு வள்ளி நாலு வள்ளி.
ரெண்டு பல்லு நாலு பல்லு. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு நாலு வாங்கிட்டு போறீங்க?
அது ஐம்பத்தோரு ரூபாய் பிடிச்சிருக்கு.
ரெண்டு சேர்த்து ஐம்பத்தி ஒண்ணு.
ஆமாம், முப்பத்தி எட்டு.
இந்த ரெண்டு சேர்த்து எவ்வளவு? ஆ, முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு.
விலை பரவாயில்லையே அப்படி இந்த வாரம் பரவாயில்லாம இருக்கு.
கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு.
கறி சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படி பிரதர்?
ஆ, நாலு பல்லு தான் இருக்கு.
கிட்டா பல்லு எப்படி? நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஃபங்க்ஷனுக்கு.
ஆ, ஃபங்க்ஷனுக்காண்டி.
ஃபங்க்ஷன் ராஜபாளையம்.
எந்த ஊர் போகுது பிரதர்? ராஜபாளையம் போகுது. மொத்தம் எத்தனை கிட்டா வாங்கிருக்கீங்க பிரதர்?
மூணு மூணு.
ஆ, மூணு கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சது வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபா வாங்கிட்டு போறோம்.
இரு பதினெட்டு ரூபா. ஆனா கொஞ்சம் மெலி விலை இருக்கு. கறி உளுமா? கறி உளும் அப்படிதானே?
மூணு.
சரி, ஓகே பிரதர். இந்த ரெண்டு ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க? நம்ம இளஞ்சனா வாங்கிட்டு போறோம் சரிங்களா? இப்ப இளஞ்சனா வாங்கிட்டு போறோம்னா இதுல நம்ம எப்படி நம்ம முதல்ல எடுக்க முடியும்? முப்பதாயிரம் எத்தனை மாசம் எடுக்க முடியும்? நம்ம ஆறு மாசத்துல எடுத்துடலாம் அப்படிதானே?
ஒரு ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
ரெண்டு ரெண்டு குட்டி போறோம் அப்படிதானே? ஆனா ரெண்டுமே சூப்பர் நல்லா பெரிய சைஸான ஆடு அப்படிதானே?
ரெண்டு மாதம்
ரெண்டு மாசம் இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபா சொன்னேன்.
பா பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
பதினஞ்சு ரூபா முடிச்சுக்க.
பதினஞ்சு ரூபா முடிச்சிருக்கிய. கிட்டா மாதிரினாலும் நமக்கு டக்குன்னு லாபம் கிடைக்கும். பொம்மரி வச்சு நம்ம லாபம் எடுக்கலாமா?
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
ஆறு மாதம்
ஆறே மாசம் நம்ம எடுத்துட முடியும் அப்படிதானே? சரி, ஒரு சிவாசி போகுது அப்படிதானே?
ஆமாம் செவ்வாய்.
இந்த இந்த இது எவ்வளவு வாங்கிறீங்க? இந்த மாதிரி
இந்த அது எட்டு ரூபா.
எட்டு ரூபா கரையும் கிட்டா மாதிரி அப்படிதானே? இது எத்தனை மாசம் மாதிரியா இருக்குண்ணே? எத்தனை மாசம் மாதிரியா இருக்கும்?
இது மூணு மாதம் மாதிரி இருக்கும்.
மூணு மாசம் மாதிரியே இருக்கும். எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க கன்னி விரும்புங்க, என்ன காரணம்?
கண்ணு நம்ம காட்டுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்ண்ணா. உங்க ஏரியா சிவகாசி நல்லா இருக்கும். டாப்பான கிட்டா கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் பாசி.
கிட்டா பல்லு எப்படி?
பல்லு நாலு பல்லு.
நாலே பல்லு.
ஆமா.
இது வந்து என்ன புளியம் போறா? என்ன கலர் இது?
செவலை புளியம்பூர்.
செவலம் போ செவல கலர் புளியம் போறதா அப்படிதானே?
புளியம்பூர்.
நாலே பல்லு. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்குது ஆட்டுக்கு பாசி.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் பாசி.
எந்த ஊர் போகுது?
சபாசுரம். ஆ,
சவாசோரம் அப்படிதானே? என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தாறு சொன்னாங்க.
இருபத்தி ஆறு சொன்னாங்க.
ஆ, இருபது கேட்டு இருபத்தொன்னு முடிச்சிருக்கு.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? இருபத்தி இருபத்தொன்னு முடிச்சிருக்கீங்க.
ஒன்று
அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஒரு பைசா.
அது குறைக்க முடியல. இருபத்தொன்னு காணுமா இது?
நானும் இருபத்தஞ்சுல விழுவுல.
இருபத்தஞ்சு கிலோ அப்படிதானே உயிர் அடைக்க அப்படிதானே?
ஆ ஆ ரைட்டு பாசி.
சரி, ஓகே. நீங்க இது யாரும் கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா? கொடுக்க முடியாது.
கொடுக்குறோம் பாசி.
எவ்வளவு அப்படிதானே?
பால் கன்னி கிடாய்.
பால் கண்ணி கிட்டா கண்ணி அப்படிதானே?
கன்னி. ஆமா சார், ஆமா சார்.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
பல்லு எப்படி பிரதர்?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க இது?
ரெண்டு. கோயிலுக்காண்டி, ஃபங்க்ஷனுக்காண்டி.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபா சொன்னாப்ல.
முப்பது ரூபா அடிச்சு தான் சொல்லிருக்காங்க. எவ்வளவு பஸ் கேள்வி காட்டிய?
இருபத்தி ஏழு ரூபா. இருபத்தி ஏழு ரூபா.
இருபத்தி ஏழு ரூபா அப்படின்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, பரவாயில்ல.
விலை பரவாயில்ல எப்படி? பரவாயில்ல. இந்த ரெண்டு மரி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குறாலு.
ஒரு ஆள் எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு பதினெட்டு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
பதினெட்டு ரூபா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஒன்பது ரூபா கரையா சேனதான்.
ஆனா செனதான் அப்படிதானே? சரி, ஓகே. எந்த மூணு ஆடை வச்சிருக்கீங்க? பல் சேர்ந்த ஆடு தான் உங்களுக்கு?
பூரா பழு சேர்ந்த ஆடு தான்.
புல் பல் சேர்ந்த ஆட்டு தான். இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படி என்னையாது?
பூராமே மூணு சேலை தான்.
மூணு செனை தான், இளஞ்சனா அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுது என்னையாது?
நான் இருட்டா நிக்கிறேன்.
ஆ, விலை எப்படி சொல்லுது?
ஆறு பதினோரு கரைன்னு சொல்லிட்டேன்.
ஆ, பேங்க் ஆளே இல்ல.
கேட்கறதுக்கு எட்டு ரூபா கரைந்து கேட்காங்க.
எட்டு ரூபா கரை கேட்கணும். ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அப்படிதானே?
மதிய எட்டு ரூபாய்லாம் கேட்கான். கொடுத்துடலாம்.
ஆ, கேட்க ஆள் இல்லாம இருக்கு.
என்ன செய்ய, கேட்க ஆள் இல்லாம எட்டு ரூபா கருத்துக்கு இந்த தம்பி தான் கேட்கான்.
கேட்க ரொம்ப குறைச்சுதான் கேட்காவ.
ஆமா, அவனையும் கொஞ்சம் பாத்துக்க, கொஞ்சம் மோச காட்டு.
சரி சரி சரி.
ஆடு ஆறு புல்லுண்ணே.
ஆறு பல்லு இளஞ்சனா வாய்ப்பு இருக்கானே?
இல்ல ஆடு பால்ண்ணே.
பால் ஆடுதான் அப்படிதானே?
பால் ஆடு தான்.
இளஞ்சனா இல்ல அப்படிதானே?
இல்ல இல்ல பன்னெண்டு ரூபா சொல்லுதோம்ண்ணே.
என்ன விலை சொல்லுதீங்கண்ணே? பன்னெண்டு ரூபா சொல்லி எவ்வளோ ஃபைனலா விடுவீங்கண்ணே?
பத்து ரூபா கொடுத்துருவோம்.
ஆ பத்து ரூபா எவ்வளவு வரை கேட்காங்கண்ணே?
பத்து ரூபா கொடுத்துருவோம். ஒன்பது ஐநூறு காக்காங்க.
ஒன்பது ஐநூறு தான் கேட்காங்க. என்னண்ணே?
ஐநூறு ரூபா வித்தியாசம் தானே.
சரி, ஓகே ஓகே.
ஆமா, செம்பு ஆமா, பல்லு போடல நீ.
ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே? ரெண்டு பல்லு எப்படி? பல்லே பல்ல எல்லாம் கிட்டாதான் உங்களுக்குண்ணே.
ஆமா, ஒரு வருஷம் உள்ள உள்ளது.
ஒரு வருஷம் உள்ள உள்ள கிட்டாதான் அப்படிதானே? நல்லா கம் ஜம்முன்னு கொம்புல ஜம்முன்னு இருக்கனே.
ஆமா, ரெண்டு ரெண்டு ரெண்டு
ரெண்டு விலையில எப்படி சொல்லுது என்னையாது? விலையில எப்படி சொல்லுதியா?
விலை ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன்.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லு. எவ்வளவு வரை கேட்காங்க?
பன்னெண்டு பன்னெண்டு கேட்காங்க.
பன்னெண்டு பன்னெண்டு ரொம்ப குறைச்சா கேட்காங்க.
ஆமா,
சரி சரி, ஒரு முப்பது ரூபா விட்டுறலாமா?
ஆ முப்பது ரூபா விட்டுலாம்.
முப்பது ரூபா விட்டுறலாம். சீனி ஆடு அப்படிதானே? ஆடா கிட்டாவா?
ஆ சீனி ஆடு. இது கொராடு ரெண்டு.
குறால் அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு.
குறால் அப்படிதானே?
ஆ ஆ
குறால் சனையாவாத குறால் அப்படிதானே?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது அப்படிதானே?
ஆமாம், பல்லு பல்லு ரெண்டு பல்லு.
என்ன விலை? பல் போட்டதா பல் போடாதா? ரெண்டு பல் போட்டிருக்கு. நீங்க தான் கொண்டு வந்தீங்களோ?
ஆமாம், நாங்கள் தான்.
நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம், நான் வியாபாரி.
சம்சாரியா வியாபாரியா? ஆ வியாபாரி. என்ன விலைன்னு கொடுத்துருக்கிய?
பன்னெண்டரை.
பன்னெண்டு அரை.
ஆமாம்,
என்ன என்ன விலைன்னு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் பதிமூணு பதினாலு விற்கும் பார்த்து வந்தோம்.
இன்னைக்கு வந்து சந்தையில விலையே இல்லை அப்படிதானே?
வேலை இல்லை.
விலை இல்லை, அதனால பன்னெண்டு ஐநூறு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
மொத்தம் ரெண்டு உருப்படி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா, பொம்மரி பொம்மரி பொம்மரி
கிடாமரியா பொம்மரிங்களையா? ஆ ரெண்டுமே பொம்மரி. எந்த ஊர் போதீங்கயா?
கிட்டாங்களாம் கிட்டாங்களாம்.
ஆ இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
அறுபது தான்.
அறுப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா. ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு இருபது ரூபாச்சு.
ஆ பத்து ரூபா கரையா அப்படிதானே?
இருபது ரூபாச்சு.
கடை வச்சிருக்கீங்க.
எனக்கு கோயில்பட்டி.
கோயில்பட்டி. சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படிங்கயா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. குட்டி ஒண்ணுங்கல்ல?
குட்டி சென்னை.
செனை எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
ஏன்னா ஒரு அஞ்சு மாதம் சென்னை ஆச்சு.
அஞ்சு மாசம் செனையா இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க பதினாலு சொன்னாங்க. ஆமா ஆமா.
பதினாலு அடிச்சு தான் சொல்லியிருக்காவ. நீ எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
ஃபர்ஸ்ட் நான் பன்னெண்டு கேட்டேன்.
பன்னெண்டு ரூபாய் கேட்டிய. எவ்வளவு கடைசியில முடிஞ்சு?
ப பதிமூன்றரை.
பதிமூணு அரை. சரி, எத்தனை மாசத்துல நம்ம அந்த முதல்ல எடுக்க முடியும்?
முதல்ல எடுக்கணும் ஈழணும்ல, ஈண்டா எடுத்துக்கலாம்.
ஈன்ல எடுத்துடலாம். ஈன அப்புறம் ஆ கல்குறிச்சில இருந்து வரீங்க.
விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சி கிராமம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் வந்து ஆறு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் ஆறு. இதே சைஸ் ஆடு, பெரிய சைஸான ஆடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
இதே சைஸ். ஆமா, பெரிய சைஸ்.
இதெல்லாம் பல் சேர்ந்த ஆடு மாதிரி இருக்குண்ணே. என்ன பல் பல் நல்லா தான் இருக்கு அப்படிதானே?
இல்ல, இது
இல்ல எத்தனை மாசம் சனையா இருக்கணும் எல்லாமே?
சென்னையில இல்ல, இது எதுவுமே சென்னை இல்ல.
ஆஹ் எதுவுமே சேனல்ல எதுவுமே சேனல்ல வெறுதாடு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நாளைக்கு விசேஷம்.
என்ன காரணத்துக்கு வெறுதாடு வாங்குறீங்கண்ணே? ஓ, விசேஷம் அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
விசேஷம்.
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
சராசரி வந்து இது பதினேழு இந்த மாதிரி வாங்கி.
பதினேழு மாதிரி ஒரு மூணு மாசம் மாதிரியா இருக்குமாய்யா? மூணு மாசம் மாதிரி காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சுதான். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
ஒரு பன்னெண்டு ரூபா கிட்ட சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா ரேட்டு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கயா?
நாங்க ரெண்டையும் சேர்த்து பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கேன் அப்படிதானே? வளர்ப்பு தான் போது. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பியா?
நாங்க இதை எப்படி ஆறு மாசம் வளர்க்கணும்
ஆறு மாசம் வளர்ப்பீங்கண்ணே. ஆறு மாசத்துல என்ன விலைக்கா போறேன் அது
ஐயா? அன்னைக்குள்ள நிலை வரைக்கும் பார்க்கணும்
பாக்கணும். என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஐயா. வேப்பங்குளம், இப்படி புல்லு இது எதாவது போடணும்.
இதான் கொடுத்துட்டீங்க அப்படிதானே? வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ம்.
ரெண்டு கிடா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கடைக்கு தான் போகுது.
கடைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதான்? ரெண்டு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ஏழு ஐநூறு.
ரெண்டுமே சேர்த்து இருபத்தி ஏழு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
சந்தை தானே?
ஆமா.
இது ரெண்டு முறை என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினொன்று ஐநூறுண்ணே.
பதினொன்னு ஐநூறு. ரெண்டுமே கிட்டா மாதிரி தான் அப்படிதானே?
ஆ, கிடையாது.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காத மாதிரியா?
அடிக்காத தானே.
காய் அடிக்காத மாதிரி. எத்தனை மா ஒன்பது ஐநூறு வாங்கிட்டு போனா எத்தனை மாசம் சனையா இருக்கும்னா இது?
இது ஒன்பது ஐநூறு வாங்கிட்டு போனேன். ஆமாம், இது நாலு மாசம் இருக்கு.
நாலு மாசம் சனையா இருக்கும். எத்தனை பல்லுண்ணே?
ஆமாம், பல்லு ஆறு பல்லு.
பல்ல ஆறு பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு கரெக்டா வாங்கிட்டு போறீங்க?
பன்னெண்டாயிரம் சொன்னாங்கண்ணே.
ஆ பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுன்னு வாங்கி.
ஒன்பது ஐநூறு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், இது மீனாச்சரம், விளாச்சலத்து பக்கத்தில் மீனாச்சரம்.
எந்த ஊர் போகுதுண்ணே? ஓகேண்ணா ஓகேண்ணா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
கிட்டா மாதிரி அப்படிதானே? காய் அடிச்சுதா காய் அடிக்காதுங்க?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு.
ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறாயிரம் சொன்னாங்க.
பதினாறாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. விலை நீங்க பரவாயில்ல எப்படிங்கய்யா?
விலை கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. எவ்வளவு மதிச்சு இந்த ஆடை பார்த்த உடனே நீங்க?
பார்த்தோன்னே நான் பன்னெண்டு மதிப்பெண்.
பன்னெண்டு தான் மதிச்சிய. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
நான் பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன்.
பதினோரு ரூபாய் கேட்டிய. சந்தல் டக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு ஐநூறு.
ஒரு கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
நான் பதிமூணு கிலோ பதினாலு.
பதினாலு கிலோ இருக்கும். ரெண்டு கிலோ. ஒரு ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது நாலு பல்லு.
எத்தனை பல்லு ஆடுங்க அது? நாலு பல்லு ஆடு. என்ன தேவைக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க?
ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கு. கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்களோ?
கறிக்கு தான்.
கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா ஆடு எதனால கறிக்கு வாங்கிட்டு போறீங்க? இது எப்படி என்ன இது?
இதுதான் ச- சௌகரியமா கிடைக்கும்.
சௌரியமா கிடைக்கிற மலட்டாடோ இது?
ஆ, மலட்டாடு.
மலட்டாடு. மலட்டாடு கறிக்கு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே. டேஸ்ட் இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
எவ்வளவு?
எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
பதினோரு ரூபா சொன்னாங்க.
பதினோரு ரூபா சொன்னாங்க. என்ன மதிப்புல வாங்கிருக்கிய?
இது பன்னெண்டு கிலோ வரும்.
உயிரோட ஆ பன்னெண்டு கிலோ வரும் மதிப்புல ஜம்முன்னு வாங்கியாச்சுன்னா.
பன்னெண்டு கிலோ வரும். ஆ, நாங்க நல்லா கிடாய் தான் வாங்குவோம்.
எப்போதுமே மலட்டாடு தான் வாங்குவீங்களோ? ஏன் ஃபங்க்ஷனுக்காண்டி இதை வாங்கிருக்கீங்க.
இது ஃபங்க்ஷனுக்காக வேண்டி.
மூணு சூப்பர் கொடியாடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ஆமாங்க, நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வர்றோம்.
திண்டுக்கல். அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
சரி ஓகே. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
நாங்கள் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு உருப்படி வாங்கி.
பதினஞ்சு உருப்படி வாங்கிருக்கீங்க. சரி, இப்ப கையில இருக்கிறத பத்தி சொல்லுங்க. இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது ஒவ்வொன்றும் ஆறு ரூபா கரையும்.
ஆறு ரூபா கரையத்துல வாங்கிருக்கேன். நீங்க அடிச்சு கொளுத்து எல்லாமே ரேட்டு பரவாயில்ல அப்படிதானே?
ஆமாம். ஆ,
இது ஆடா? இது ஆடா?
இது இது ஆடு.
ஆடு எத்தனை மாசம் இருக்குது?
அது செனை இளஞ்சனையாக இருக்கும்.
ஏழாம் நேரம். என்ன விலை வாங்கிருக்கீங்க அது?
இது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா கரையும். இந்த கிட்டா எவ்வளவு வாங்கிருக்கீங்க? எத்தனை பல்லு?
கிடா வந்து வயசாயிருச்சு, அதனால ப பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் தான். ரொம்ப கம்மியா தான் வாங்கிருக்கீங்க. பத்தாயிரம்
கிழவனா போயிட்டார்ல.
ஒண்ணும் செய்ய முடியாத வச்சு ஆட்டுக்கெல்லாம் போட முடியாது அப்படிதானே?
ஆமாம்,
எதனால திண்டுக்கல்ல இருந்து இங்க வந்து வாங்குறீங்க? என்ன காரணம்? இங்க
கொஞ்சம் ஆடு கொஞ்சம் நெட்டு போக்கா இருக்கும் அப்படிங்கிறதுனால வர்றான்.
நீட்டு போக்கா இருக்கு. இதுக்கு முன்ன வந்து வாங்கிருக்கீங்களா? அப்படிங்க வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, வந்திருக்கேன் ரெண்டு மூணு. ஆ
அங்க குட்டி நல்லா இருக்கா?
ஆ அங்கே போய் நான் சேர்ந்துக்கிறது நல்லா இருக்கும்.
சரி, நல்லா இருக்கு. நல்லா வளர்த்தி வரீங்கண்ணே.
நான் சீலோத்தர்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
அஞ்சு உருப்படி.
மொத்தம் அஞ்சு உருப்படி வாங்கிருக்கீங்க. ஃபுல்லாவே கொடியாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
கொடியாடு தான்.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
ஃபுல்லா காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் வீட்டு வளர்ப்போம்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க? வேற
களை போட்டு காட்டில் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் மட்டும்தான். லாபம் இருக்கு அப்படின்னு? லாபம் இருக்குண்ணே. எங்க எப்போதுமே ஆடு வாங்குவீங்கண்ணே? எட்டையபுரம் தான் வாங்கிங்களா இல்ல எட்டையபுரம் தான் வாங்குவீங்க? எட்டையபுரத்துல குட்டி நல்லா இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. நல்லா வளர்த்து நல்லா இருக்குண்ணே. ஆனா காய் அடிச்சு தான் வளர்க்கணுண்ணே.
ஆமாம்,
எதனால கொஞ்சம் பெரிய சைஸா வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்ண்ணே?
இதான் மூணு மாசம் வளர்த்தா போதும். சின்னதை வேணா அந்த அந்த அளவு பிரயோஜனப்படாது அப்படிதானே?
இது சும்மா செம்பது கணக்கு.
இந்த சந்தையில ரெண்டு டாப்பான கிட்ட ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
சார் தூ விளாத்திலாம் சார்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார்.
விளாத்திக்குள்ள இருந்து வர்றீங்க. என்ன தேவைக்காக ரெண்டு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் விசேஷத்துக்கு
ரெண்டு நாளைக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு.
ஆ கோயில் விசேஷத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டு என்ன விலை சொன்னா என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
நாற்பத்தி ரூபா சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டுன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
வாங்கியிருக்கோம். ஆமா
சரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டீங்க. ரெண்டு கிட்ட பல்லு எப்படிண்ணே?
ஆமா. பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
என்ன கணக்கு பண்ணி வந்தீங்க?
நாங்கள் கோயிலுக்கு அனாதி கொடுக்குறோம்.
அண்ணாதானே கொடுங்க. என்ன பெரிய கிட்ட வாங்க நினைச்சதுல சின்ன கிட்ட வாங்க நினைச்சதுல?
அதான் இந்த நம்ம நினைச்சு வந்துருச்சு.
ஓ, இந்த இந்த தரத்தை வாங்க நினைச்சீங்க. எத்தனை கிட்டா பாத்திருப்பீங்க?
ஆமா, நான் நான் ஒரு பத்து ஐட்டம் பார்த்தோம்.
பத்து கிலோ பாத்தீங்க. இதுல என்ன சிறப்பு இருக்குது? ஏன் டக்குன்னு பிடிச்சி வாங்கிருக்கீங்க? என்ன காரணம்?
இது வந்து ஒண்ணு போல இருக்கு, ஒரு தாய் பிள்ளைங்க.
ஒரு தாய் பிள்ளைங்க, அதனால ஜம்முன்னு இது வாங்கியது அப்படிதானே?
ரைட்டு.
சரி, ஓகே. முறை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், கெடா மாதிரி தான்.
மூணு கிட்டாமரியா பொம்மரியாண்ணே? மூணுமே கிட்டாமரி அப்படிதானே?
ஆமாம்,
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இந்த ரெண்டும்?
இது ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். மூணு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எட்டு ரூபா சொன்னாங்க.
எட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆறு ரூபாய்க்கு.
ஆறு ரூபாய்க்கு. மூணுமே சேர்த்து ஆறு ரூபாய்க்கு தான் முடிச்சிருக்கேன். பரவாயில்லன்னு விலை கொஞ்சம் குறைச்சு பேசியாச்சு அப்படிதானே? இன்னைக்கு சந்தை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு அப்படிதானே?
ஆ
சரி, இது கொஞ்சம் சின்ன குட்டியா இருக்கு, பால் கொடுக்கணுமா?
ஆ ஆமாம், கொலை போட்டிருக்கோம்.